புதுச்சேரியை சார்ந்த பெண்ணுக்கு இன்ஸ்டாகிராம் நண்பர் மூலமாக பரிசு பொருட்கள் அனுப்பியுள்ளதாக கூறி ரூபாய் பதினாறு புள்ளி இருபத்தி ஒரு லட்சத்தை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. காலாப்பட்டை சார்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக அடையாளம் தெரியாத ஆண் நண்பரோடு நட்பாக பழகி வந்துள்ளார். அந்த நபர் திடீரென அந்த பெண்ணிற்கு கொரியர் மூலமாக பரிசு பொருட்கள் அனுப்பியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இதற்கடுத்த நாள் அந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் தான் சுங்கத்துறை அதிகாரி பேசுவதாக கூறி தங்களுடைய பெயருக்கு பரிசு பொருள் ஒன்று வந்துள்ளதாகவும் அதனை டெலிவரி செய்வதற்கு செயலாக்க கட்டணம் மற்றும் பிற கட்டணங்கள் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் மர்ம நபர் கூறியபடி ரூபாய் பதினாறு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூற்று ஏழு அனுப்பி ஏமாந்தார். கருவாடி குப்பத்தை சார்ந்த ஆனந்த சுப்ராயன் ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம், வில்லியனூர் சுல்தான்பேட்டையை சார்ந்த ஷபீர்தீன் ரூபாய் ஐம்பதாயிரம், puducherry ரத்தன நகரை சார்ந்த நிர்மல்குமார் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு, பிச்சவரன்பேட் பகுதியை சார்ந்த வீரப்பா ரூபாய் ஒன்பதாயிரத்து ஐநூறு என்று மொத்தமாக ஐந்து பேர் ஆன்லைனில் பதினேழு லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் பேரில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வயிறு மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் வயிறு மற்றும் குடல் சார்ந்த நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் திருநள்ளாறு, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த திரளானோர் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் ஆலோசனைகளை பெற்றனர். இந்த மருத்துவ முகாமில் இரண்டாயிரத்து எண்ணூறு மதிப்பிலான பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. இதில் காரைக்கால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் அறிவழகன், செயலாளர் துரைராஜ், திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கத்தின் தலைவர் லெனின், செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வித்யா பவன் மேல்நிலைப் பள்ளி தேங்காய் திட்டு பதினைந்தாவது பள்ளி ஆண்டு விழா. வித்யா பவன் பள்ளி குழுமத்தின் வித்யா பவன் மேல்நிலைப் பள்ளி தேங்காய் திட்டு பதினைந்தாவது ஆண்டு விழா பள்ளி மைதானத்தில் வெகு சிறப்பாக இன்று இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஆறு மணியளவில் நடைபெற்றது. விழாவின் தலைமை விருந்தினர்களாக puducherry அரசு அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்களும், puducherry அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் இயக்குநர் திரு ஏ இளங்கோவன் அவர்களும், puducherry பாரதிதாசன் டிரஸ்ட் தலைவர் கலைமாமணி முனைவர் திரு ஜி பாரதி அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை இனிதே தொடங்கி வைத்தனர். வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் சேர்மன் திரு ஜி ராஜசேகரன் அவர்களும், பள்ளி முதல்வர் திருமதி வி எஸ் ரேகா ராஜசேகரன் அவர்களும் விருந்தினர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வரவேற்றனர். சிறப்பு விருந்தினர் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் ஆண்டு விழாவில் பேசுகையில், மாணவர்கள் கல்வியின் நலன் கருதி செயலாற்ற வேண்டிய கடமைகள் குறித்தும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது செலுத்த வேண்டிய கவனங்கள் குறித்தும் எடுத்துக் கூறினார். பின்னர் சென்ற வருடம் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பன்னிரண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளியின் முதல்வர் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் பொன்னாடை அணிவித்தும் கேடயம் வழங்கி ரொக்க பரிசு கொடுத்து மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். அதேபோல இவ்வருடமும் எல்கேஜி முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை கல்வியில் ஒவ்வொரு வகுப்பிலும் முதலிடத்தை பிடித்த மாணவர்களுக்கும் வருகை பதிவேட்டினை பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஊக்குவிக்கும் விதமாக சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. ஆண்டு விழாவில் பரதநாட்டியம், நாடகம் போன்ற பல வகையான கலை நிகழ்ச்சிகள் காண்பதற்கு இனிமையாக பெற்றோர்களின் உற்சாகத்தின் இடையில் நடைபெற்றன. நூறு சதவிகிதம் பின்னர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளையும் பள்ளியின் முதல்வர் திருமதி வி எஸ் ரேகா ராஜசேகரன் வாழ்த்தி பாராட்டினார். பின்னர் ஆண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்த அனைத்து நிலை ஆசிரியர்களையும் சேர்மன் திரு ஜி ராஜசேகரன் அவர்கள் வாழ்த்தி நன்றி தெரிவித்தார். விழாவின் இறுதியாக நன்றி அறிக்கையினை தொடர்ந்து நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. தொன்னூற்றி இரண்டு தொன்னூற்றி நான்கு நாவலர் நண்பர்கள் குழு மற்றும் நாவலர் நண்பர்கள் கிரிக்கெட் குழு இணைந்து நடத்திய முத்தரப்பு போட்டிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நண்பர்கள் குழு மற்றும் நாவலர்கள் நண்பர்கள் கிரிக்கெட் குழு இணைந்து நடத்திய முத்தரப்பு கிரிக்கெட் கோப்பை ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. போட்டியில் கண்ணன் தலைமையில் நாவலர் லெஜெண்ட் அருள் தலைமையில் நாவலர் பிரெண்ட்ஸ் மற்றும் தமிழரசன் தலைமையில் நாவலர் கைஸ் என மூன்று அணிகள் பங்கேற்றனர். இதில் நாவலர் லெஜெண்ட் அணியும் நாவலர் கைஸ் அணியும் இறுதியாட்டத்தில் மோதினர். இறுதியாட்டத்தில் நாவலர் லெஜெண்ட் அணி அபார வெற்றி பெற்றது. நாவலர் கைஸ் அணியில் முத்து அறுபத்தி ஓரு ரன் குவித்தார். நாவலர் லெஜெண்ட் அணியில் ஆனந்த் எண்பது ரன் மற்றும் பிரேம் அறுபத்தி ஏழு ரன்களும் எடுத்து வெற்றி பெற வைத்தனர். போட்டியின் நடுவராக வடிவேல் செயல்பட்டார். வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிசை மாற்று வாரியத்தின் தலைவருமான கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் கண்ணன் மற்றும் புதுவையின் மறுபக்கம் வார இதழ் ஆசிரியர் ராஜசேகர் இணைந்து விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இறுதியாக அனைவருக்கும் நாவலர் நண்பர்கள் குழுவின் சார்பாக ராஜசேகர் நன்றி உரையாற்றினார். தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற உலக தாய்மொழி நாள் விழாவில் மொழிகளுக்கெல்லாம் தாயானவள் என்ற பெயரில் கவியரங்கம் நடைபெற்றது. இதில் திரளான பாவலர்கள் கலந்து கொண்டனர். puducherry தமிழ்ச்சங்கம் சார்பில் உலக தாய்மொழி நாள் விழா, திருவள்ளுவர் விருது பொற்கிழி வழங்கும் விழா, பாவாணர் பிறந்தநாள் விழா, மத்திய மாநில அரசின் விருது பெற்ற அறிஞர்களுக்கு பாராட்டு விழா என அனைத்து விழாக்களும் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்ச்சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ் வரவேற்புரையாற்றினார். தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் ஆதிகேசவன் மற்றும் தமிழ்ச்சங்க பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலாளர் தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் மொழிக்கெல்லாம் தாயானவள் என்ற தலைப்பில் மருத்துவர் கலைவேந்தன் மற்றும் பாவலர்கள் சிங்கை அருள்ராஜ், ஆர் ஆனந்தராசன், அன்பு நிலவன், மண்ணாங்கட்டி சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். கல்வித்துறையின் உத்தரவை காற்றில் பறக்கவிட்டு சில தனியார் பள்ளிகள் வார இறுதி நாட்களில் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தியது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கடந்த முப்பதாம் தேதி அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்பு நடத்துவதாகவும் வார இறுதி விடுமுறை நாட்களில் வகுப்புகள் நடத்துவதாக தகவல் வந்துள்ளது. வார இறுதி நாட்கள், பொது விடுமுறை நாட்களில் வகுப்புகள் நடத்த தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை மீறி சில தனியார் பள்ளிகள் வார விடுமுறை நாட்களிலும் சிறப்பு வகுப்புகள் நடத்தி வருகின்றன. பொதுத் தேர்வு நடக்கிறது, பயிற்சி தேவை என்று பள்ளி நிர்வாகத்தின் நிர்பந்தத்தால் பெற்றோர்களும் வேறு வழியின்றி மாணவர்களை அனுப்பி வைக்கின்றனர். இவ்வாறு வாரத்தின் ஏழு நாட்களும் பள்ளிகளை நடத்தினால் மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். எனவே விடுமுறை நாட்களில் வகுப்புகள் நடத்தும் பள்ளி நிர்வாகத்தின் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
சர்க்கிள் டி பாண்டிச்சேரி பிரெஞ்சு கிளப்பில் பெத்தாங் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழக்கறிஞர் ரா முனுசாமி பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரியில் உள்ள இருநூறு ஆண்டுகள் பழமையான Cercle de Pondicherry French Club France நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான பெத்தாங் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மற்றும் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர்கள் பதினாறு அணியாக கலந்து கொண்டனர். நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடத்தப்பட்டது. இறுதிப் போட்டியில் எஸ்கே அணியும் டிஎம் அணியும் மோதின. இதில் எஸ்கே அணி பதிமூன்று புள்ளிகள் எடுத்து வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா பிரெஞ்சு சிட்டிசன் சோழன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழக்கறிஞர் ரா முனுசாமி பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் சர்க்கிள் டி பாண்டிச்சேரி கிளப் தலைவர் சதானந்தன், செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் கனகராஜ், துணைத் தலைவர் சிவகுமார், துணை செயலாளர் சுந்தர், செயற்குழு உறுப்பினர் முத்துராஜ், மூத்த உறுப்பினர்கள் சிவபிரகாசம், ஸ்ரீனிவாசன், மோகன், திருவேங்கிடம், தணிகை மணி, சகாயராஜ், பிராங்க்லின், வெங்கடேசன், ரத்னவேல், ஸ்ரீதர் பாபு, இதயதுல்லா உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை பெத்தாங் அணி கேப்டன் முரளி, துணை கேப்டன் செழியன் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சந்தோஷ நண்பன் இல்லத்தில் பாஜக கிளை தலைவர் கனகலிங்கம் ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோனேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சந்தோஷ நண்பன் இல்லத்தில் துத்திப்பட்டு பாஜக கட்சியின் கிளைத் தலைவர் கனகலிங்கம் ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, பாஜக பிரமுகர்கள் ஞான சவுந்தர்ராஜ், கிளரிக் சவுந்தர், ரமேஷ், சிவராஜ், விஜயகாந்த், இளையராஜா உட்பட திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டிட அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் பலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் சாலையில் நடந்து சென்ற மூதாட்டி மறைந்த தமிழகத்தின் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்தை பார்த்து வணங்கி செல்லும் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அலுவலகத்தின் முன்பு பிரம்மாண்டமாக கோபுர வடிவில் அமைக்கப்பட்ட குடலின் உள்ளே ஜெயலலிதா படம் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. இதனிடையே அந்த பகுதியில் கூழ் விற்பனை செய்யும் மூதாட்டி நடந்து சென்றார். அப்போது அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்தை பார்த்து நெகிழ்ந்த மூதாட்டி கையெடுத்து கும்பிட்டு மகிழ்ந்தபடி சென்றார். இதனை கண்ட அங்கிருந்த அதிமுகவினர் இன்று என்ன நாள் தெரியுமா என்று கேட்டபோது இன்றைக்கு அம்மாவின் பிறந்தநாள் என்றும் தனக்கு அம்மாவை மிகவும் பிடிக்கும் என்றும் மூதாட்டி நெகிழ்ச்சியாக தெரிவித்தார். தற்போது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் அம்மாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மேற்கு மாநில அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் மூலகுளம் மற்றும் பிச்சைவரன்பேட் பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் மற்றும் பிச்சைவரன்பேட் பகுதியில் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் மற்றும் புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோல எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கும் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம், மேற்கு மாநில அமமுக மாநில செயலாளர் எஸ் டி சேகர், கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, வர்த்தகரணி தனவேல், அம்மா பேரவை பிரகாஷ், துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், அமமுக நிர்வாகிகள் லூர்து, முருகன், ஐயப்பன், செல்வமணி, சந்தோஷ், ராஜு, அருள், புஷ்பா, அமலா, சரளா, சந்திரா, உமா உட்பட அமமுக கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். அம்மா பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மேற்கு மாநில அமமுக சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மேற்கு மாநில அமமுக மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமை தாங்கினார். நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் அலங்கரிக்கப்பட்ட மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, கண்ணதாசன், முருகன், annamalai, அணி செயலாளர்கள் தனவேல், முருகன், ஜான்சன், இளையராஜா, தண்டபாணி, ஸ்ரீனிவாசன், மகளிர் அணியினர் உமா, கௌரி உட்பட அமமுக கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் தினம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த தினம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை தொகுதியின் கழக செயலாளர் ராஜா ஏற்பாடு செய்திருந்த நிலையில் மாநில நிர்வாகிகள் பி எல் கணேசன், பரசுராமன் மற்றும் தொகுதியின் அவைத்தலைவர் ராஜேந்திரன், தொகுதியின் துணை செயலாளர் சிவா, மாநில மீனவரணி இணை செயலாளர் ராஜவேலு, வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், சிவரவி, பாலு, ரங்கநாதன், ஜெயக்குமார் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் கலைச்செல்வம், நாகப்பன், செல்வம், அண்ணன் ஆறுமுகம் ரவி என்கின்ற செங்கேனி, பாரதி சுவாமி, கண்ணு, அசோக்ராஜ், முத்துலிங்கம், எம்ஜிஆர் மன்ற தொகுதியின் செயலாளர் சரவணன் மற்றும் காண்டீபன், குமரேசன், அசோக்ராஜ், காசி, காத்தவராயன், இளைஞர்கள் விஸ்வா, கிஷோர், சிம்பு, பரத் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry மணவெளி தொகுதிக்குட்பட்ட மணவெளி மந்தை திடலில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா குமுதன் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள் மற்றும் பிரியாணி வழங்கப்பட்டது. விழாவில் தொகுதியின் அவைத்தலைவர் மூர்த்தி, மாநில விவசாய அணி பார்த்தசாரதி, எம்ஜிஆர் மன்ற பாண்டுரங்கன், மணவெளி வார்டு தர்மேந்திரன், ஜெயேந்திரன், வாசு, சேது, கணேசன், ஜானகிராமன், இளங்கோ, ராமன், இளங்கோ, ரமேஷ், பூர்ணாங்குப்பம் கார்த்திக், தயாளன், அருள்மணி, செல்வமணி, ராஜா, மதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கட்சி கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா puducherry மாநில அதிமுக சார்பில் இன்று மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாநில புரட்சித் தலைவி பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் முன்னிலையில் தலைமை அலுவலகத்தில் கட்சி கொடியேற்றி பட்டாசு வெடித்து அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கும் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு தள்ளுவண்டி, தையல் மிஷின், கிரைண்டர், குக்கர், மிக்சி, மின்சார அடுப்பு, தவா, வானல், ஃபில்டர் ஹீட்டர், மின்விசிறி, சில்வர் பாத்திரம், எல்ஜிபி அடுப்பு, ஹாட் பாக்ஸ், இட்லி குக்கர், சலவை பெட்டி மற்றும் எழுநூறு நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அன்பழகன், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அதிமுக ஆட்சி மலர புரட்சித் தலைவியின் வழியில் சபதம் ஏற்போம் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரியாங்குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்தில் உள்ள அணு கார்டன் மற்றும் கென்னடி நகர் ஆகிய பகுதிகளில் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் உட்பட அரியாங்குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்தில் உள்ள அணு கார்டன் மற்றும் கென்னடி நகர் ஆகிய பகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் முதல் தவணையாக ரூபாய் பதினாறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது மதிப்பீட்டில் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் மக்கள் பலரும் உடனிருந்தனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நோனாங்குப்பம் பகுதியில் அதிமுக தொகுதியின் செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மணவெளி சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் நோனாங்குப்பம் பேருந்து நிறுத்தம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மையாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் பொன் கைலாசம், மாநில வர்த்தகரணி சிவக்குமார், இலக்கியணி உதயகுமார், விவசாய அணி சிவக்குமார், தொகுதியின் மகளிர் இணை செயலாளர் விஜயலட்சுமி, சாந்தா, மாரியம்மாள், சோபனா, செல்வி, ரமணி, தொகுதியின் வார்டு செயலாளர் ரமேஷ், கண்ணன், விஸ்வநாதன், வார்டு தலைவர் செல்வம், தொகுதியின் பொருளாளர் கோவிந்தன், துணை செயலாளர்கள் பன்னீர், ஆறுமுகம், சங்கர், தானாம்பாளையம் செல்வம், ராமசுவாமி, மீனவரணி துணைத் தலைவர் மூர்த்தி, சுப்ராயன் மற்றும் திரளான அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சாரம் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு அதிமுக மாநில இணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கணேசன் தலைமையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இதன் பின்னர் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர் ஜானிபாய், தொகுதியின் பொருளாளர் ராதாகிருஷ்ணன், அம்மா பேரவை செயலாளர் சுகுமார், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில இணை செயலாளர் மதன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில தலைவர் தீபிகா உட்பட தொகுதியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் தினத்தையொட்டி மடுகரையில் அதிமுகவினர் அம்மா படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் தொகுதி அதிமுகவினரால் மடுகரையில் கொண்டாடப்பட்டது. ஜெயலலிதா படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் முகமது யூசுப், அவைத்தலைவர் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் பூபதி, மேலவை பிரதிநிதி ரகுநாதன், விவசாய அணி செயலாளர் சக்கரவர்த்தி, அண்ணா தொழிற்சங்க தலைவர் ஜெயமூர்த்தி, கிளை செயலாளர்கள் முத்துராமன், ராமலிங்கம், நிர்வாகிகள் கணேசன், சுப்பிரமணி உட்பட அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். ஜெயலலிதா அவர்களின் மகத்தான சாதனைகளை நினைவு கூர்ந்து கோஷம் எழுப்பினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் புஷ்பராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அமைச்சர்கள் ஜெயக்குமார், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாச்சிம், சிவா, நாக தியாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாரா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பத்தில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு ராஜாமணி தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பம் கிராமத்தில் மறைந்த அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக மாநில முன்னாள் விவசாய அணி இணை செயலாளரும் ஊசுடு தொகுதியின் அதிமுக முன்னாள் செயலாளருமான ராஜாமணி தலைமையில் கோனேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள ஜெயலலிதா மற்றும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு பூத்தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இனிப்புகள் மற்றும் உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களான கணேசன், தாமோதரன், நாராயணன், தண்டபாணி, மங்களமணி, முல்லையப்பன், செல்லதுரை, சுப்புடு, வழக்கறிஞர் பிரபாகரன், கமல், ஆறுமுகம் மற்றும் மகளிரணி தலைவி காந்தா, கிருஷ்ணம்மாள் மற்றும் கட்சியின் தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.